ஒருதலைபட்சமாக விளங்கி அந்த தவறான பிரச்சாரத்தை தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டு விட்டார்கள். யாழ்ப்பாணத்திலே ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படக்கூடிய ஒரு இடத்திலே
நாங்கள் ஃபோட்டோ அடிக்க வேணாம், இதில் சைன் பண்ணி அதுக்கு வச்சுக்கிறோம்.
நாங்கள் ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் ஸ்கேன் பண்ணி
ஆ
நாங்கள் வைக்க ஃபோட்டோ காப்பி அடிச்சு கொடுப்போம்.
கொண்டு கொடுக்குறோம்.
ஆ சரி, அப்போ சைன் பண்ணுறோம்.
கெட்டி கெட்டி மேளம் முழங்கல. ரைட், மாற்றி போடு, சைன் பண்ண மாற்றி கொடுங்க.
ஒண்டாபடி ஒண்டாபடி. அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியும், கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய அரசியலிலே நாங்கள் தனித்தனியாக இயங்கிக் கொண்டு வந்த சூழலிலே அந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிற்பாடு ஒரு சில மாற்றங்களை எங்களுடைய அணுகுமுறையிலே செய்ய வேண்டி செய்ய வேண்டிய ஒரு கட்டாய தேவைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். ஏனென்றால் அந்த பாராளுமன்ற தேர்தலிலே மக்கள் வழங்கின ஆணையை விசேஷமாக சிங்கள பேரினவாத சக்திகள் தமிழ் மக்கள் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக மிக உறுதியாக வழங்கி வந்த தமிழ் தேசியத்துக்குரிய ஆணையை கைவிட்டு ஐக்கிய இலங்கை என்ற சித்தாந்தத்தோடு ஒத்துப்போகின்ற வகையிலே தமிழ் தேசியத்தை நிராகரித்து சரித்திரத்தில் முதல் தடவையாக தேசிய மக்கள் சக்திக்கு வடகிழக்கெங்கும் ஒரு ஆணையை வழங்கினதாக ஒரு கருத்துருவாக்கம் தீவிரமாக முன் எடுக்கப்பட்டது. ஆனால் யதார்த்தம் வந்து அதுக்கு நேர்மாறு. அந்த தேர்தல் முடிவுகளை எடுத்து பார்த்தால் யாழ் மாவட்டத்தில் மட்டும்தான் ஓரளவேனும் தேசிய மக்கள் சக்தி தங்களுக்கு ஒரு ஆணை கிடைத்ததாக சொல்லக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் யாழ்ப்பாணத்திலே ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படக்கூடிய ஒரு இடத்திலே மூன்று ஆசனங்கள் தேசிய மக்கள் சக்தி பெற்றிருந்தது. ஏனைய மாவட்டங்கள் அனைத்திலேயும் தேசிய மக்கள் சக்தி ஒரு சிறுபான்மையாகத்தான் இருந்தது. அப்படி இருக்கவும் அந்த பிரச்சாரம் வந்து மேலோங்கி கொண்டு வந்த ஒரு சூழலிலே நாங்கள் அதை முறியடிப்பது, அந்த தவறான கருத்துருவாக்கத்தை முறியடிப்பதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, மற்றது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பேச்சுவார்த்தையிலே ஈடுபடுவதற்கு முடிவெடுத்திருந்தது. அந்த பேச்சுவார்த்தைகள் தனித்தனியாக நடைபெற்றுக் கொண்டு வந்த ஒரு சூழலிலே நாங்கள் மூன்று தரப்புகளும் இணைந்து நடத்துவதற்குரிய ஒரு முடிவு எடுக்கப்பட்ட ஒரு சூழலிலே தமிழரசு கட்சியிலே நடைபெற்ற ஒரு சில பதவி மாற்றங்கள் காரணமாக அந்த கட்சியினுடைய அதுவரைக்கும் அவர்கள் கடைபிடித்த இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக கடைபிடித்த அணுகுமுறையிலே மாற்றம் நடைபெற்றது. விசேஷமாக இந்த மூன்று கட்சிகளுக்கும் இடையிலே ஒரு இறுதி தீர்வை எட்டுவதற்கு ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்த வேண்டிய தேவை தற்போது இல்லை என்று கூறி அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்ற சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கின்ற ஒரு சூழலிலே எமக்கிடையிலே ஒரு பேச்சுவார்த்தை இப்போதைக்கு அவசியம் இல்லை என்றதை கூறி பேச்சுவார்த்தையில இருந்து விலகிக் கொள்வதற்கு ஒரு முடிவெடுத்திருக்கிறார். அவர்கள் அந்த பேச்சுவார்த்தையிலிருந்து ஒரு தலைபட்சமாக விலகி விலகின அந்த சூழலிலே உள்ளூராட்சி சபைகளுக்குரிய தேர்தலும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த பின்னணியிலே துரதிருஷ்டவசமாக நாங்கள் தனித்தனியாக அந்த தேர்தலுக்கு முகம் கொடுக்க வேண்டி வந்தது.
தேர்தலுடைய முடிவுகள் தொடர்பாக தனித்தனியாக இந்த மூன்று தரப்புகளும் போட்டியிட்டு இருந்தாலும் இந்த தேர்தலிலே நாங்கள் எங்களுடைய மக்களிடம், தமிழ் மக்களிடம் கேட்டுக்கொண்டது வந்து தமிழ் தேசியத்துக்கான ஒரு பலமான ஆணையை இந்த உள்ளூராட்சி தமிழ் மக்கள் வழங்கமான தமிழ் தேசியத்துக்கான மிக இறுக்கமாக நம்முடைய மக்களிடம் பிரச்சாரம் செய்திருந்தோம். நம்முடைய மக்களும் அந்த கோரிக்கைக்கு அமைவாக இந்த உள்ளூராட்சி தேர்தலில் மிக பலமான தமிழ் தேசியத்துக்கான ஒரு ஆணையை வழங்கினது மட்டுமில்லை, பாராளுமன்ற தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி மற்றது பேரினவாத சக்திகள் செய்து கொண்டிருந்த அந்த தவறான பிரச்சாரத்தை, விசேஷமாக தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டு விட்டார்கள் என்ற அந்த தவறான கருத்துருவாக்கத்தை முறியடிக்கின்ற வகையிலே ஒரு மகத்தான ஆணையை தமிழ் தேசியத்துக்காக இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே வழங்கியிருந்தார். அப்படி தமிழ் தேசியத்துக்கான ஒரு ஆணையை வழங்கியிருந்தாலும் தமிழ் மக்கள் எந்த ஒரு தமிழ் தேசிய கட்சிக்கு ஒரு அறுதி பெரும்பான்மை ஆதரவை வழங்கவில்லை. ஆகவே அந்த முடிவுகளை நாங்கள் ஆழமாக கருத்தில் கொண்டால் தமிழ் தேசியத்துக்கான ஒரு மகத்தான ஆணையை வழங்கினாலும் அந்த ஆணையை வழங்கின தரப்புகளுக்கு எந்த ஒரு தரப்புக்கு அறுதி பெரும்பான்மை வழங்காத சூழலிலே மக்கள் வழங்கியிருக்கின்ற செய்தி என்னவென்றால், தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி இந்த மூன்று தரப்புகளும் ஒரு புரிந்துணர்வுக்கு வர வேண்டும் என்றதுதான் அந்த ஆணையுடைய பொருள். இதை விளங்கிக் கொண்டு தமிழ் தேசிய பேரவை உடைய பங்காளி கட்சிகளுடைய தலைவர்களுடைய கட்சி அமைப்புகளுடைய முழு ஒத்துழைப்போடும் நீண்ட நீண்ட காலமாக வந்து நாங்கள் கொள்கை அளவில் ஒரு இணக்கப்பாட்டொன்றை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சியை எடுத்துக்கொண்டு வருகிறோம். இதுக்கு முதலும் பல முயற்சிகளில் ஈடுபட்டோம். ஆனால் அந்த முயற்சிகள் ஒரு மட்டத்தில் வந்து கைகூடினாலும் சேர்ந்து ஏதோ ஒரு காரணமாக அந்த முயற்சிகள் கைவிடப்பட்டது. இல்லாட்டி அந்த முயற்சிகள் இணக்கப்பாடு வந்தும் கூட அதில் இருந்து விலகி சென்ற தரப்புகளாலே வந்து அது தொடர முடியும். ஆனால் இந்த முயற்சி சற்று வித்தியாசம். ஏனென்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் மக்கள் மட்டத்திலே கணிசமான அதிர்வு வெளிக்காட்டுகின்ற வகையிலே தேர்தல் முடிவுகள் அமைந்திருந்தது. விசேஷமாக பாராளுமன்ற தேர்தல் முடிவு. அந்த தேர்தல் முடிவுக்கு பிற்பாடு பேரினவாத சக்திகள் தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டு விட்டார்கள், தமிழ் தேசியத்திலிருந்து விலகிவிட்டார்கள் என்ற ஒரு தவறான கருத்துருவாக்கத்தை கணிசமான அளவுக்கு வெற்றி பாதையிலே கொண்டு போவதற்கும் அந்த தேர்தல் முடிவுகள் வாய்ப்பை வழங்கின. ஆகவே இதிலே மாற்றம் கட்டாயம் வந்தே ஆகணும் என்ற ஒரு எண்ணம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் பேரவையுடைய பங்காளி கட்சிகளுக்கும் வந்து உருவாகும். அந்த வகையில வந்து நாங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு நாங்கள் கணிசமான முயற்சிகளை மேற்கொண்டோம். குறிப்பாக தமிழரசு கட்சியையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் எமக்கும் இடையில் ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்துவதற்கு இறுதி தீர்வு சம்பந்தமாகவும் பொறுப்பு கூறல் சம்பந்தமாகவும், அதாவது இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு மிகவும் அவசியமான மிக மிக முக்கியமான ரெண்டு இந்த ரெண்டு விடயங்களிலேயாவது நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேணும் என்ற அடிப்படையில் தான் அந்த முயற்சிகள் நிறைவேற்ற. ஆனால் அந்த முயற்சிகள் தமிழரசு கட்சியாலே ஒரு தரபட்சமாக வந்து கைவிடப்பட்டது. அவர்கள் அதிலிருந்து விலகி சென்றார். அந்த சூழலிலே திடீரென்று வந்து உள்ளூராட்சி சபைக்கான தேர்தலும் அறிவிக்கப்பட்டது. அந்த தேர்தலுடைய முடிவுகள் வருவதற்கு அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் தேசியத்துக்கான ஒரு ஆணையை மக்கள் பலமாக வழங்குவோம் என்று கேட்டதற்கு அமைவாகத்தான் மக்கள் தமிழ் தேசியத்துக்கான ஒரு மகத்தான ஆணையை இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே வந்து வழங்கியிருக்கிறார். அப்படி கொள்கைக்கு வழங்கினாலும் கூட எந்த ஒரு கட்சிக்கும் அந்த ஆணையை முன்கொண்டு செல்வதற்கு மக்கள் ஒரு அறுதி பெரும்பான்மையை வழங்கவில்லை. அதன் பொருள் வந்து கொள்கை எது என்றதிலே ஒரு மகத்தான ஆணையை காட்டியிருந்தாலும் யார் அதை கொண்டு செல்ல வேணும் என்றதுக்கு அனைத்து தரப்புகளும் ஒன்றிணைந்து பயணிக்க வேணும் என்றதுதான் அதன் அர்த்தமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனுடைய ஒரு முக்கியமான ஒரு முயற்சியாகத்தான் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் தமிழரசு கட்சியோடையும் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தோம். அந்த பேச்சுவார்த்தைகளிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடைந்து இருக்கின்றது. இந்தியான் உடன்படிக்கையை அந்த முயற்சியினுடைய அந்த வெற்றியினுடைய சாட்சியம். ஆனால் இந்த முயற்சி வெற்றி கொண்டிருக்கின்றபடினால் தமிழரசு கட்சியை நிரந்தரமாக வெளியில விட்டு பயணிக்கிற ஒரு பாதை அல்ல. எங்களுடைய கதவு இன்றைக்கு கொள்கை அளவில் வந்து நாங்கள் இரு தரப்புக்கும் இடையிலே ஒரு இணக்கப்பாடு வந்திருந்தாலும் கூட எதிர்காலத்திலே எங்களுடைய கதவு தமிழரசு கட்சியையும் இந்த கொள்கையின் அடிப்படையிலே இணை இணைத்துக் கொள்வதற்கு திறந்தே இருக்கும். ஏனென்றால் எங்களை பொறுத்தவரையில் அதுதான் தமிழ் மக்கள் வழங்கின இந்த தேர்தல் ஆணையினுடைய உண்மையான பொறுப்பு. அதை தமிழரசு கட்சியும் உணர வேண்டும். உணர்ந்து எதிர்காலத்திலே தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே நடைபெற்றிருக்கின்ற இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையின் அடிப்படையிலே தமிழரசு கட்சியும் இணைந்து பயணிக்கிறதுக்கு முன்வருவதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதை நோக்கி நாங்கள் எதிர்காலத்திலேயும் தொடர்ந்தும் எங்களுடைய முயற்சிகளை நல்லெண்ணத்தை நாங்கள் தொடர்ந்தும் காட்டுவோம். இந்த உடன்படிக்கைக்கு பிற்பாடு தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் ஒரு அணியாக செயல்படும். அது அரசியல் ரீதியாக இருக்கலாம், வேறு வேறு அரசியல் செயல்பாடுகளாக இருக்கலாம். நாங்கள் ஒரு அணியாக செயல்படுவதற்கு தான் இந்த உடன்படிக்கையுடைய அடிப்படை நோக்கம். இது நிரந்தரமாக எங்களுடைய ஒன்றிணையும் கொள்கை ரீதியான ஒரு ஒன்றிணைவை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் எங்களுடைய பயணத்தை இன்றையிலிருந்து ஆரம்பிக்கிறோம்.